நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்கள் நிறைய பேர் கூடூர் சந்தைக்கு வர்ற வெள்ளாடுகளை பற்றி வீடியோ போட சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் இன்னுமே கூட 48.5% பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கூட லைக் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம், புது நண்பர்களுக்கு ஷேர் பண்ணலாம். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு சப்போர்ட் பண்ணால் தான் தொடர்ந்து இந்த சேனலை வந்து நம்ம ரன் பண்ண முடியும். நிறைய வீடியோஸ் நம்ம வந்து போட முடியும். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம இது வரைக்குமே 394 வீடியோ போட்டிருக்கோம். இது 395வது வீடியோ. ஆனால் யூடியூப் தரப்புலேருந்து இது வரைக்கும் 10 காசு நம்ம வந்து வாங்கலை. நம்ம சேனல் மானிட்டைஸ் ஆகிடுச்சு. இருந்தாலும் கூட நமக்கு இன்னும் ஏர்னிங்ஸ் வரல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ఫ్రెండ్స్, చాలా మంది సబ్స్క్రైబ్ చేయకుండా ఛానల్ చూస్తూ ఉన్నారు. సో సబ్స్క్రైబ్ చేయండి, లైక్ చేయండి, కమెంట్ చేయండి, షేర్ చేయండి, సపోర్ట్ చేయండి. நல்ல பெரிய சைஸ் கடை. அண்ணா, ఇది ఎంత చెప్తున్నారన్నా? బ్రీడింగ్కి அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். తీసినారా, ఇచ్చేదేనా? ఎంత చెప్తున్నారన్నా?
22.
ఇచ్చేదారా?
20, 21 ఇస్తాము.
ஒரு கடை 22,000 ரூபா சொல்கிறாங்க. நல்லா ஹைட் இருக்குது. அவர் பாருங்கள், அவர் நின்றுட்டுருக்காரு. அந்த அவர் வயிறு வரைக்கும் வருது அந்த கடை. நல்ல பெரிய சைஸ் தான். ఎన్ని పళ్ళ మీద ఉందినా? పల్లె இன்னும் பல்லு போடல, பால் பல்லு இருக்குது. இன்னும் ஹைட்டு வரும். இது பால் பல்லே இவ்வளோ ஹைட் இருக்குன்னு சொன்னால் இன்னும் ஹைட்டு வரும். இது ஆந்திரா கடான்னு சொல்லுவாங்க. இதை லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு 35 கிலோ இருக்கும். నా మీ అంచనాకి మాంసం ఎంత ఉన్నాయి ఇది? మీ మదిపుకి మాంసం ఎంత ఉన్నది? 700 కాదన్నా, ఎన్ని కిలోలు ఉన్నది?
25 కిలోలు, 24, 25 వస్తుంది.
24, 25 கிலோ கறி ஆகும்னு சொல்கிறாங்க. அப்படி 24, 25 ஆகணும்னா 50 கிலோ லைவ் வெயிட் இருக்கணும். 50 கிலோ லைவ் வெயிட் இருக்குமான்னு தெரியாது. బ్రీడింగ్కి ఏதாவது సాకునే వాళ్ళు గొర్రెలు మేకల మీదకైతే బాగుంటుంది.
దానికే దానికే దానికి.
లే, నేను ఒక మదిపు కోసం అడిగినానులే. చెప్పి చూస్తాం, వచ్చున్నారు వాళ్ళు.
ఇది పళ్ళు ఇంకా పళ్ళు.
అది పళ్ళు ఉళ్ళ, అది పళ్ళు ఊడి ఉండదులే. ఇది ఇది
అది పొల్లు అయింది.
ఇది రెండు పళ్ళులో இருக்கும். ఇది ఎంత చెప్తున్నారన్నా?
అది 19 చెప్పిన.
19,000 ரூபா சொல்கிறாங்க. குவாலிட்டி தான் இங்கே பாருங்கள். அதை விட இது பெருசாக இருக்குது. ஆனால் 19,000 ரூபா சொல்கிறாங்க. அது சொல்லும்போது அது 22 சொல்கிறாங்க. இது அந்தளவுக்கு குவாலிட்டியாக இல்லை. ஆனால் அது வந்து நல்லா தெளிவாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. அதனால் அது சொல்லும்போது 22 ரூபா சொல்கிறாங்க. அது இன்னும் டபுளாக வளரும், அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது அதில். 18,500க்கு வந்து வாங்கினாராம் அவர். அவர் சொல்கிறதே 18,500ன்னு சொல்கிறாரு. இங்கேயே வாங்கணும் வளர்த்துக்கிறதுக்காக, 21 வந்தால் கொடுத்துட்றேன்றாரு. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் 3000மா அப்படின்னு கேட்டால், இல்லை இதெல்லாமா வாங்கினாலும் சேர்த்து தானே வாங்கணும், எது நல்லா இருக்கோ அதில் தான் 10 ரூபா வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் எடுத்துகிட்டு வந்து இங்கே வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் கரெக்டாக சொல்லுவார். அவர் வாங்கிட்டு போகிறாரு வளர்ப்புக்காக, அதனால் அவர் கொஞ்சம் கூடுதலாக சொல்கிறாரு. ஒரு 19,000 ரூபா இல்லை அந்த மாதிரி வந்தால் கொடுத்துருவாரு. வெள்ளாடுகள் கொஞ்சம் நிற்கிது. இப்போ ஒரு டைம் ஒரு 9 மணி இருக்கலாம் ஏறக்குறையா. வெள்ளாடுகள் நிற்கிது. விலை என்ன விலை, ஏதாவது வியாபாரம் ஆகுதா, என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். அண்ணா ரேட்டு ఎంత చెప్పినారన్నా? ఎన్ని ఉన్నాయి మొత్తం?
ఈ రెండు, ఇది ఒక ఐదు, ఇదో రెండు, ఇది లేదు.
అది లేదా?
ఈరోజు కోతులు కానీ ఏదైనా కానీ మొత్తం
1 2 3 4 5 పిల్లలు ఉంది, 2 కొంచెం పెద్దవి ఉంది. మరకలు అన్నీ అవి పొట్టేలు పిల్ల, పోతు పిల్ల అన్నీ మరకలే.
అన్ని మార్కులేనయ్యా.
ఏం చెప్తున్నారు నా అయ్యి?
చెప్తాడు మొత్తం కలిపి అని చెప్పు, మొత్తం కలిపి చెప్పు.
లేదా అవి దానికి దానికి ఇదే చెప్పాము, ఏముంది?
సరే,
అవి 5 పిల్లల వరకు చెప్పునా?
5 పిల్లల వరకు అని చెప్పు.
ఎంత? 5 குட்டி சேர்த்து 20,000 ரூபாய்க்கு சொல்கிறாங்க. ஒரு குட்டி 4,000 ரூபா. இப்போ 2-3 வாரமாக கொஞ்சம் டல்லு தான். இது ஒன்று மட்டும் கேட்குறாரு, இதை வாங்குறாரான்னு பார்க்கலாம். எல்லாமே பெட்டை குட்டிங்க. ஒரு 10க்கு மேலே 12 கிலோ 13 கிலோ அந்த மாதிரி இருக்கலாம். 14 கிலோ கூட அது அந்த குட்டியெல்லாம் 14 கிலோ வரும். என்ன ఎన్ని మరకలేనా? పోతులా ఎంత చెప్పున్నారు? ఇచ్చేదారా?
15.5కి ఇచ్చేస్తా, 15.5కి ఇచ్చేస్తాను.
என்னடா நண்பர்கள் மொத்தம் 14 இருக்கான். 16,000 ரூபா சொல்கிறாரு. 15 ரூபா வந்தால் கொடுத்துட்றேன்னு சொல்கிறாரு. எல்லாமே கடா குட்டி, 15 கிலோவுக்கு மேலே இருக்கிற குட்டி தான். நின்று பேசினா ரேட்டு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ఎన్ని ఉన్నాయన్న అయ్యా? 12 మేకలకి మూడు పిల్లలు ఉన్నాయి. మిగతా సూటి మేకలా? సూటు, మిగతా అన్ని సూటు మీద ఉన్నాయా? ఎంత చెప్తున్నారు ఇది? ఎంత చెప్తున్నారా? జత 23,000. ఎంత వస్తే ఇస్తారా? రైటేలే, రైట్ లేదని చెప్పలా. ఇప్పుడు జత అనేది మీరు పిల్లలతో కూడా చేర్చి చెప్తున్నారు కదా. పిల్ల కాలు కింద వేసి 23,000. మాట్లాడితే వెల తగ్గొచ్చు. ஜோடி 23,000 ரூவா சொல்கிறாரு. விலை பேசினா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு குட்டி இருக்குது, மீதி செனை ஆடுன்றாரு. வளர்ப்புக்கு செட் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. இந்த ஒரு குட்டியை விலை கேட்டுக்கிறாங்க, 5,500 ரூபாய்க்கு கேட்டுக்கிறாங்க. அவங்க தர முடியாதுன்னு சொல்கிறாப்புல. வாய்ப்புண்ணு வந்து போயிருக்குது. வாய்ப்புண்ணுன்னா FMD கிடையாது, நார்மலாக வாய்ப்புண்ணு தான் இது. அசை போட்டுக்கு நல்லா இருக்குது, அதனால் FMD கிடையாது. நார்மலாக இது ஆர்ப்புன்னு சொல்லுவோம் நம்ம, அந்த மாதிரி தான் இது. நல்லா உப்பு தண்ணி போட்டு, அது சுடு தண்ணியில் உப்பு போட்டு கழுவிட்டு நம்ம மஞ்சள் வேப்பெண்ணெய் அந்த மாதிரி வச்சாவே போயிடும் அது. இவர் 5,600 சொல்கிறாரு, அவர் 4,600 கேட்குறாரு. 5,000 வந்தால் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். மட்டமான குட்டி தான், ரொம்ப ஹைட்டு கிடையாது. ఈ మూడు ఎంత చెప్తున్నారన్నా?
23,000 చెప్పండి.
ఆ?
23,000 చెప్పండి.
మూడు చేసి 23,000. ఇచ్చే ధర ఏమి? ఇచ్చే వెలదా ఏమి?
అడుగుతున్నారు, 20,000 అడుగుతున్నారు, 21 అయితే ఇద్దామని.
நண்பர்களே, மூணு சேர்ந்து 23,000 ரூவா சொல்கிறாரு. 20,000 கேட்குறாங்க, 21,000 வந்தால் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த ரெண்டு குட்டி 15 கிலோ, 15 கிலோ லைவ் வெயிட்டுக்கு மேலே வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ 11 கிலோ தான் வரும்.
ఛానల్ నేమ్ ఏందన్నా?
இந்த மூணுமே பியூர் கருப்பாக இருக்குது. என்ன ரேட் சொல்கிறாங்க பார்க்கலாம். அண்ணா, ఈ మూడు ఏ రేటు ధర చెప్పున్నారన్నా? 30 ఇచ్చే ధర? 35 చెప్పుండారా? ఇచ్చే ధర?
ఒక 500 తగ్గించుకో, తీసుకో. కోతులు బాగుంది.
అచ్చం నలుపా?
అచ్చ నలుపు, ఎక్కడ తెలుపే లేదు.
பியூர் கருப்பு. 35,000 ரூவா சொல்கிறாங்க மூணுத்தையும் சேர்த்து. ஏதோ ஒரு 1,000 ரூபா 2,000 ரூபா லெஸ் பண்ணி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நின்று பேசணுன்னா ரேட்டு குறையும். இது எல்லாமே இளங்கடாக்கள் தான், ரொம்ப ஹைட்டாக வளரக்கூடியது. ப்ரீடிங்காக வாங்குவாங்க பொதுவாக. பார்க்கறதுக்கு பெருசாக இருந்தாலும் ஒரு 4 மாதம் இல்லைன்னா 5 மாதம் இருக்கும், அவ்வளோதான் இதுங்களுடைய வயசு. ఇవి బాగున్నాయి దానివల్ల.
ఏం చెప్తున్నావా?
16.
ఉందా చిన్న సైజు అంత రేటు చెప్తేట.
పిల్లలు చెప్తాను.
పిల్లలు బాగానే ఉన్నాయి, అయినా కూడా వయసు లేదు కదా.
కోతి పిల్లలు కదా.
மூணுமே கடா குட்டியா 16,000 ரூபா சொல்கிறாரு. ஆனால் சின்ன குட்டி அது, ஒரு 3 மாதம் கூட இருக்காது, 2, 2.5 மாதம் குட்டியாக இருக்கும். குட்டியெல்லாம் நல்லா ஹைட்டாக வளரக்கூடிய குட்டிங்க, அதனால் அந்த ரேட்டு சொல்கிறாங்க. அன்னி கொதம்பு இல்லை நான் ஐயா, எல்லாமே பெட்டை குட்டியாக வளர்ப்புக்கு செட் ஆகும். ఎంత చెప్పున్నారన్నా? ஜோடி 15,000 சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே 15 கிலோவுக்கு மேலே இருக்கிற குட்டி தான். நல்லா தெளிவாக இருக்குது குட்டிங்க. இந்த மாதிரி குட்டிங்க எடுத்து ஒரு 6 மாதம் வளர்த்தோன்னா பெரிய தாயாடாயிடும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஜோடி 30,000 25,000ன்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்னொரு 6 மாதத்தில் வந்து ஆடுங்க ஆகிடும். நல்லா சைஸான ஆடுங்க வந்துடும். ఫ్రెండ్స్ ఇవి వచ్చి జత 15,000 చెప్పున్నారు. నిలిచి మాట్లాడితే వెళ్ళ తగ్గొచ్చు. అన్నీ బాగా తెలివిగా ఉన్నాయి. అన్నీ కొదమ పిల్లలు, సాగుడికి కూడా పనికొస్తాయి. ஒரு 7 கடை இருக்குது, பெரிய சைஸ் கடை. என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கறிக்காக தான் வச்சுருக்காங்க. 7 జత ఎంత చెప్పున్నారు ஐயா?
25,000 చెప్తున్నాను.
ఇచ్చేదారా?
చేదారే అడుగు.
நண்பர்களை ஜோடி 25,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் கேளுங்க அப்படின்றாங்க. அதுதான் நான் சொன்ன மாதிரி நம்ம வாங்கணுன்னா பேசணுன்னா ரேட்டு குறையும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு 25 கிலோ லைவ் வெயிட் இருக்கலாம். அந்த மாதிரியான கிடாக்கள் தான். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கறி மேலே இல்லை, எலும்பு கை வச்சா எலும்பு படுது. கொஞ்சம் ஹைட் இருக்குது, லென்த் இருக்குது, அதனால் அந்த ரேட் சொல்கிறாங்க. ఏం చెప్తున్నారు? నిన్న గొర్రెలు అమ్మేసి కాలు కింద పిల్లలు అయ్యా?
మేకలు అమ్మేసిన కాల్చి మేకలే
మేకలు అమ్మేసి, అదే మేకలు ఉండేటి అమ్మేసి
అన్ని మేత పట్టేసిన పిల్లలు కూడా. అంటే అవి ఆకుని పెట్టి చూసుకో.
ఇంకా కూడా సార్ ఎంత చెప్తున్నారా?
12 పిల్లలు వచ్చింది, 12 పిల్లలు.
ఏం చెప్తున్నారా?
జత 4.5 చెప్పులు.
పాలు కుట్టిங்க.
పాలు బల్లే అటు ఆకు పెట్టు మేత.
அதான் மேய்ச்சலுக்கு வந்துச்சு அப்படின்றாப்புல. ஜோடி 4,500 ரூவான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு குட்டி 2,250 ரூபா சொல்கிறாங்க. வாரம் வாரம் கிடைக்காது, ஏதாவது ஒரு வாரம் இந்த மாதிரி கிடைக்கும். தாயாடுகளை விற்றுட்ருப்பாங்க. விற்றுட்டு அதுக்கிட்ட இருந்த குட்டிகளை வந்து இந்த மாதிரி தனியாக பிரித்து விற்றுருவாங்க. அதாவது தாயாடுகளை கறி கொடுத்துட்டு இந்த குட்டிகளை வளர்ப்பு கொடுத்துருவாங்க.
இல்லை தீனி எடுத்துச்சு கொம்பு கூட வருதுன்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி இது பார்த்தீங்கன்னா கொம்பு தெரியுது.
ముదిరి పిల్ల, ఇన్ని ముదిరి పిల్లలు.
చేసినారా? ఏం చెప్తున్నారు అయ్యి? సరే, ఎంచుతున్నాడు, ఎంచని వీడియో పెడుతున్నాడు, మళ్ళీ ఆయన టెన్షన్ అయిపోతాడు.
23.5.
జత நண்பர்களே, ஜோடி 23,500 ரூவா சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இது. இதுவும் பேசினா விலை குறையும். இது 25 கிலோ கூட இருக்காது. ஆனால் ரேட்டு 23,500 ரூவா சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது ஒரு விலை, நம்ம நின்று பேசி எடுத்தோன்னு சொன்னால் அது ஒரு விலையாக இருக்கும். ஆனால் எல்லாமே தெளிவாக இருக்குது. ఇది కొదమ పిల్ల, పొట్టేలు పిల్ల, ఇది పోతు పిల్లనా?
మరకలే అన్నీ.
మరకలేనా? ఏం చెప్తున్నారు జత ఇది?
ఎన్ని కావాలా?
కట్ట మీద అయితే ఏం చెప్తున్నారా?
నమస్తే సార్.
బాగున్నారా? ఏం చెప్తున్నారా?
అవపడతావు, కొనకుంటూ వెళ్తున్నావు.
లేదు, రాలేదు పార్టీలు. ఈ పొద్దు ఒక పార్టీ వచ్చినాడు, మేకలు పిల్లలు కావాలన్నాడు. సరే చూసిపోతామని వచ్చిన వాళ్ళు ఆడ ఉన్నారు, వస్తే చూపిస్తాము. ఎత్తితే కదా వాళ్ళు. ఏం చెప్పున్నారన్నా? ఏం చెప్పున్నారా? ఏం చెప్తున్నారా? ఇచ్చే బేరం,
కాదు, రేటు చెప్పు.
ఇచ్చే బేరం.
చూసుకో, చెయ్యి కొట్టుకొని చూసుకో, చెయ్యి కొట్టు చూడు.
ఒరే ఒరే, ఇలాగ మందలో తెలియదు. ఎంత రేటు చెప్తున్నావు? 12.
అదే చెప్పినా, 12.
ఎంత కడుతున్నారు?
అడగల.
ఒరే స్వామి.
ఈ కూడా కొదమ పిల్లేనా?
ఈ ఒకటి పొడేరు పిల్ల, ఈ మార్కలో ఈ దూరం
ఈ మరకలోరికి ఎంత చెప్తున్నారా?
అవి కుదిరితే ఇవి కూడా ఆ రేటు ప్రకారం చేస్తావు.
நண்பர்களே, முன்னாடி அவர் சொன்ன அதே ரேட்டு தான் கொடுத்துட்றேன் அப்படின்றாரு. அவர் 12 ரூபா சொன்னார். அது எவ்வளோ முடியுதோ, 10ஓ 11ஓ எவ்வளோ முடியுதோ அந்த ரேட்டுக்கு கொடுத்துட்றேன்றாப்புல. எல்லாமே 15 கிலோ இருக்கக்கூடிய குட்டிங்க தான். வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிங்க, எல்லாமே பெட்டை குட்டிங்க. இந்த கடை கொஞ்சம் பெரிய சைஸ் கடை. அது 11,000க்கு கேட்டாராம், கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. இது ஒரு 13 கிலோ அந்த மாதிரி ஆகலாம். 25 கிலோ லைவ் வெயிட் இருந்தால் கூட நம்ம ஒரு 13 கிலோன்னு எடுத்துக்கலாம். எடுத்தீங்க இதை வளர்ப்புக்கா? எந்த ஊர்ண்ணா நம்மளது?
గుమ్మిడి పులినా.
ரெண்டு குட்டி அந்த ஆடு ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு 13,000 ரூபா விற்றுருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னு சொன்னால் அந்த ரெண்டு குட்டியுமே 13,000 ரூபா விற்றுரும். ஆடு நம்மளுக்கு ஃப்ரீ. ஆடு கூட நல்லா ஹைட்டு, நல்ல லென்த் இருக்குது, நல்ல இளம் ஆடு தான்.
வண்டியில் எடுத்துன்னு வரும்போது இந்த மாதிரி டேமேஜ் ஆகிறது கூட வாங்கிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுதான் கறி வந்து 400 500 ரூவாய்க்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றது இந்த மாதிரி ஆடுகள் தான் நிறைய வரும். வழியிலேயே கூட நிப்பாட்டி ஏதாவது இந்த மாதிரி இறந்து போன ஆடு இருக்கா, நோய்வாய்ப்பட்ட ஆடு இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய வாங்குறாங்க. ஸோ கறி கம்மியாக கொடுக்குற இடங்கள்ல தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஏதாவது பிரச்சனை இருக்கக்கூடிய ஆடுகளை தான் வாங்கி போடுவாங்க.